என்ன மீன் இப்போ? வெலை மீனா? வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து மணி வந்து கரெக்டாக ஒரு 10 மணி இருக்குது. நம்ம வந்து மீன் சுட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன மீன் அப்படிங்கிறத வந்து இப்போ தான் வந்து ஐயா பிடிச்சிட்டு வந்திருக்காப்புல. கலவா, வெலை மீன், எல்லாமே சூப்பர் மீன். பாடு இருந்துச்சா?
பாடில் ஒரு 10 கிலோ தான் இருக்கும். கறி போகும்.
ரொம்ப தீ ஓடுதுண்ணா.
ம். தீ கங்கு விழுந்து கீழே பேட்டி வச்சிருந்தா அது வாட்டில்.
வாவ்.
வாங்க, இங்கிட்டு வாங்க.
அந்த வெக்கையிலே வந்து மீன் வந்து சுற்று போனாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே உயிரோட இருக்கு. பாருங்க, வெலை மீன், கலவா.
துடிக்குதுங்க, இன்னும் உசுராக இருக்கு.
மீன் துடிக்குதுங்க உயிரோட. இதுவும் நல்லா கலவால உயிரோட இருக்கு.
ம்.
ஏன் சூடு சூடு தாங்க முடியாமல் இருக்கு உயிர். ஒரு மீன் வாங்கிட்டு வேண்டாயிரா.
நான் அப்போதே சொல்லியிருந்தா கூட ரெண்டு மீன் எடுத்துருப்பேன்ல சுட. சரி, என்ன ஆட்களாக இருக்கீங்க.
மக்களே, மீன் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு, லைட்டாக பரட்டியிருக்கு. இப்போ அடுத்த ஒரு பரட்டலில் வந்து மீன் எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ உடனே பிடிச்சிட்டு வந்த மீனுங்க. உடனே பிடிச்சி கிட்டத்தட்ட அது துடிக்க துடிக்க வந்து கனலில் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. கமாண்டில் நிறைய பேர் திட்டுவீங்க, என்ன ப்ரோ இப்படி உயிரோட மீனை வந்து சுட்டுறீங்க, கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு. பட் வந்து மீனை வந்து கண்டிப்பாக பிடிக்கிறதுக்கு பேர் தான் வந்து மீனவன். அதனால் வந்து எங்களுக்கு தொழிலே தான். மீன் வெந்துருச்சு.
அன்னைக்கு கட்டா ரெட்டமுடி வர ஒரு 500 இருந்துச்சு. அது ஒரு கட்டா 2 கிலோ இருக்கு.
வெலை மீன், கலவா எல்லாமே உயிரோடே உடனே அப்பயே செம்மையாக வெந்திருக்கு.
இல்லை மசாலா வெங்காயம் எல்லாத்தையும் வச்சு நல்லா தீய போட்டு சூப்பராக இருக்குது.
நல்ல தீ போட்டது.
நான் குடலைன்னா எடுத்துருங்க, எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அப்படி சுடக்கூடாது, அப்படி சுடக்கூடாது.
இவங்க எதுவுமே வேணாம், முழு மீனை கொண்டு வச்சிருக்காங்க.
செவுல முழுக்கன்னு எடுத்துறாங்க. இல்லை இல்லை இல்லை, எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி
வயிற்று பக்கம் மீறி அவ்வளோ உள்ள இருந்து எடுத்துருவோம். அப்படி என்ன
நல்லா ஆமாம் டைட் பண்ணிடுவாங்க. வச்சு கோடு போட்டுட்டு மசாலாவை தடவி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா தடவி
இது வந்து கொஞ்சம் வேகணும்.
கலவா மட்டும் வேணுமோ? கலவா அந்த இது.
இந்த சிலந்தி மீன் இது வேணும்.
அந்த கசப்பு இருக்கு பாரு, குடல்ல உள்ள கசப்பு அது அப்படியே மீன்ல இறங்கிடுது.
அப்படித்தான் இறங்கிருக்கு.
அதான் சொல்றேன்,
ம், இந்தாங்க.
சரி சரி,
அந்த குடல்ல உள்ள இது இருக்குல்ல, அந்த கசப்பு அப்படியே மீன்ல இறங்கிடுது.
சுடுது பார்த்துக்குங்க கையில்.
அது நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
நல்லா சூடாக இருக்குண்ணா.
ம்.
அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துட்டா மீனை நம்ம எப்படி செதில்.